தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் கொரோனா நோய் தடுப்பிற்கான ஆலோசனை கூட்டம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் கொரோனா நோய் தடுப்பு ஆலோசனை கூட்டம் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுகாதாரத்துறை மூலமாக வீடு வீடாக சென்று நோய் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பரிசோதனைகளை அதிகரிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறையினர், காவல்துறையினர், நகராட்சி அதிகாரிகள், வனத்துறையினர் பங்கேற்றனர். இதற்கு முன்னதாக Pollachi Rotary Club of Royal Rotary இணைந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் பொள்ளாச்சி அரசு தலைமை மருத்துவமனை, வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு தேவையான நூறு படுக்கைகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நல்விடியல் சமூக அறக்கட்டளை சார்பில் கரோனா வைரஸ் தொற்றில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சலுகை கட்டணத்தில் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆம்புலன்ஸ் சேவையை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் தமிழ்மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்திக், சி ஆர் ராமச்சந்திரன், கோவை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மருதமலை சேனாபதி, பொள்ளாச்சி நகர பொறுப்பாளர் மருத்துவர் வரதராஜன், ஒன்றிய செயலாளர்கள் மருதவேல், யுவராஜ், கிரி கதிர்வேல், சக்திவேல், கன்னிமுத்து, இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன் மற்றும் வால்பாறை நகர பொறுப்பாளர் பால்பாண்டி, முன்னாள் வால்பாறை நகர்மன்ற தலைவர் கோழிக்கடை கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அலுவலருக்கும் சரி, மருத்துவத்துறை சேர்ந்த அலுவலர் பெருமக்களுக்கும் பல்வேறு ஆலோசனைகளை, கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு ஒவ்வொரு வீடாக சென்று பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி, ஏன்னா அரசாங்க ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இன்றைக்கு மூன்று நாள் ஆகிறது. மக்கள் எங்கேயும் வெளியே வரக்கூடாது. அதே சமயத்தில் அந்த மக்களுக்கு தேவையான காய்கறிகளாக இருந்தாலும் சரி, மளிகை பொருளாக இருந்தாலும் சரி, மற்றும் அத்தியாவசிய தேவை பாலாக இருந்தாலும் சரி, என்ன தேவை என்றாலும் அதை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது கடமை, பொறுப்பு. அதனால் இங்கே ஒரு ஒரு கான்டாக்ட் நம்பர் கூட இங்கே நமது நகராட்சியில் வைத்துவிட்டால் மக்களுக்கு என்ன தேவை என்றாலும் இந்த அலைபேசிக்கு அழைத்தால் அவர்களுக்கு கொண்டு போய் காய்கறியாக இருந்தாலும் சரி, மளிகை பொருளாக இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் அதை கூறியிருக்கிறார். மாவட்ட நிர்வாகத்திலும் நீங்கள் சொன்ன கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். இப்போ கூட எல்லா அதிகாரியும் சொல்லியிருக்கிறார். ஏசிம்டமேட்டிக் பேஷண்ட் யாராக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் யார் வந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டோம். ஏன்னா எங்காவது அவர்களை இங்கே இருக்கின்ற
கோவிட் கேர் சென்டரில்.
கோவிட் கேர் சென்டரில் தங்க வைத்து ஒரு வாரம் பத்து நாள் கழித்து அவங்க அந்த நல்ல முறையில் குணமானவரை தான் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க, ஹோம் குவாரண்டைன் பண்ண சொன்னால் அங்கே அவங்களுக்கு எல்லாமே வசதி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. டாய்லெட் வசதியோ பாத்ரூம் வசதியோ இருக்குன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு வீட்டில் அவர் போன கோ கோவிஷீல்டாக இருந்தாலும் கோவேக்சினாக இருந்தாலும் மத்திய அரசு தான் தரக்கூடியது. அவங்க தான் தர்றாங்க. அதை வச்சு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை சார், இந்த டிமாண்ட் வர்ற காரணம் என்னவா சார்?
அது மத்திய அரசாங்கம் தான் கேட்கணும்.
மாண்புமிகு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல முறை இந்தியாவினுடைய பிரதம மந்திரி அவர்களும் சரி, நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு அவர்களை டெல்லிக்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி பிரதம மந்திரியும் பாருங்கள், அங்கிருக்கின்ற சுகாதாரத்துறை அமைச்சரையும் பாருங்கள், வர்த்தகத்துறை அமைச்சரையும் பார்த்து தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தடுப்பூசிகளை அதிகமாக கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே மத்திய அரசு தான் தர வேண்டும் அந்த ஊசிகளை. இருந்தபோதிலும் இன்றைக்கு தமிழக அரசே மூன்றரை கோடி தடுப்பூசிகளை பெறுவது இப்போ சொன்னல, உலகளாவிய ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது. ஜூன் அஞ்சாம் தேதி திறக்கப்பட்டால் மூன்றரை கோடி மக்களுக்கு கொடுப்பதற்கு இந்த அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கூட கொரோனா நோய்க்காக மாண்புமிகு முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு நிதி கொடுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் எங்கு வாழ்ந்தாலும் தமிழ் மக்கள் இதற்காக இந்த நிதியை